மக்களே, உங்களை சில பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். என் விரல்ல எந்த அடியும் படலையே, ஆனா என் விரலை மடக்கி நீட்டும் போது ஒரு பிடிமானம் இருக்கு. என் விரலை மடக்கி நீட்டும் போது ஒரு கட்டத்துல லாக் ஆயிக்குது, நான் கஷ்டப்பட்டு நீட்டுற மாதிரி இருக்கு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. I am Doctor Daniel, your orthopaedic surgeon. இந்த கண்டிஷனுக்கு பேரு ட்ரிகர் ஃபிங்கர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம். ட்ரிகர் ஃபிங்கர் அப்படின்னா நம்ம உள்ளங்கையில ஒவ்வொரு முட்டிக்கு நடுவுல புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த புள்ளி அப்படின்னா நம்ம கிணத்துல தண்ணி இறைக்கும் போது சக்கரம் மாதிரி ஒரு பொருளை பயன்படுத்துவோம். இந்த சக்கரத்தையும் இந்த புள்ளியும் நம்ம ஒப்பிடலாம். நம்ம ஃபோராம்ல இருக்க மசில்ஸ்ல அதோட தசை நார்கள் இந்த புள்ளி கடியில டிராவல் பண்ணி விரலை மடக்கி நீட்ட ஹெல்ப் பண்ணுது. இந்த புள்ளியிலேயோ இந்த தசை நார்லையோ எதனா ஒரு உள் வீக்கம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த கண்டிஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது யாருக்கு காமனா வருதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப காமனா வருது. அதே போல இது இந்த ரெண்டு விரல் நம்மளோட மிட் ஃபிங்கரையும் நம்மளோட ரிங் ஃபிங்கரையும் ரொம்ப காமனா அஃபெக்ட் பண்ணுது. சரி, இந்த கண்டிஷன் வந்துருச்சு, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற உங்க எலும்பு முறிவு டாக்டர் போய் பாருங்க. டாக்டர் வந்து தரவா எக்ஸாமின் பண்ணிட்டு இந்த கண்டிஷனை ரொம்ப ஈஸியாவே டயக்னோசிஸ் பண்ணிடுவார். சரி, டயக்னோசிஸ் பண்ணியாச்சு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும். இது மொத்தம் நாலு ஸ்டேஜ்ல இருக்கு. Stage one, two, three, four. Stage one இருக்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக pain at the M C P joint இல்லாட்டி ஏ ஒன் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் டூ இருக்க பேஷண்ட்டுக்கு பெயினோட சேர்த்து ஒரு பிடிமானம், கேட்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் த்ரீ இருக்க பேஷண்ட்டுக்கு பெயினோட சேர்த்து முட்டி லாக் ஆயிக்கும், கஷ்டப்பட்டு நீட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டேஜ் ஃபோர் இருக்க பேஷண்ட்டுக்கு முட்டி நல்லாவே லாக் ஆயிக்கும், நீட்டினாலும் வராது. ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் போய் நீங்கள் பார்க்கணும். ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்லேயே பேஷண்ட்ஸ் ப்ரெசென்ட் ஆகும்போது ஃபிசியோதெரப்பி, மருந்து மாத்திரை கொடுத்து அடிஷ்னலாக ஸ்பிளிண்டிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்து மோஸ்ட்டாக இதை சரி பண்ண ட்ரை பண்ணலாம். சப்போஸ் இது எதுக்குமே கேட்கல அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷனா கார்டிகோஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் வந்து டேரெக்டாக அந்த ஏ ஒன் புள்ளி இருக்கிற இடத்துல நம்ம கொடுத்து பார்க்கலாம். சப்போஸ் அதுக்குமே கேட்கல, எந்த கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டும் நம்ம ட்ரை பண்ணியும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா நம்ம பெர்கியூட்டேனியஸ் ட்ரிகர் ரிலீஸ் அப்படி இல்லாட்டி ஓப்பன் ட்ரிகர் ரிலீஸ் அப்படின்னு ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மூலயமா இதை முழுமையாகவே குணப்படுத்த முடியும்.